அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மஞ்சரி பிஆர் இருக்காங்களா, அவங்க ஒரு எச்ச வேலையை வந்து பார்த்துருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி விடுங்க மக்களே. இந்த ஒரு படத்தை பாருங்கள். மஞ்சரி அப்படிங்கிற அந்த ஐடியிலேருந்து இது யார் யூஸ் பண்ணுறா அப்படின்னா மஞ்சரியோட பிஆராக இருக்காங்களா, அவங்க தான் யூஸ் பண்ணுறாங்க. அவங்க என்ன மாதிரியான ஒரு அக்யூசேஷனை வந்து Soundharya மேலே வைக்கிறாங்க, அதாவது நம்ம நம்ம ஃபேன்ஸ் மேலே வைக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கேவலமான ஒரு அக்யூசேஷனை வந்து வச்சுருக்காங்க. அதாவது வெள்ளையாக இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான், பிக் பாஸில் ஒருத்தருக்கு ஆதரவு கிடைக்கணும்னா எந்த த-, எந்த ஒரு தகுதியும் திறமையும் தேவையில்லை, வெள்ளையாக அழகாக இருந்தாலே போதும் என்ற நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மிகவும் கேவலமாக மிகவும் அருவத்தக்க வகையில் வந்து ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. அதாவது மஞ்சரி அப்படிங்கிற கேடுகட்ட செயலை வந்து செய்கிறவங்களாம் நம்ம வந்து தட்டி கேட்டால் அது உடனே இவங்க எந்த மாதிரியான ஒரு வேலையை வந்து பார்க்குறாங்க பாருங்கள். இப்போது மஞ்சரி வந்து கருப்பாக இருக்கனால தான் என்ன நம்ம வந்து திட்டுறோம், அதே மாதிரி Soundharya வந்து வெள்ளையாக இருக்கனால தான் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி மக்களாகிய நம்மளை வந்து ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாங்க. இவ்வளோ தாங்க, இவ்வளோ தான் உங்கள் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா கருப்பாக இருக்கான் அப்படிங்கிற ஒரு சீனை கிரியேட் பண்ணி அவங்க வெள்ளையாக இருக்காங்க. இதுதான் உண்மையாலுமே வந்து Soundharyaவை அடிக்கணும் அப்படின்னா பாயிண்ட் அடிக்கணும். இப்போ நம்ம எப்படி ச-, ச-, மஞ்சரி அடிக்கும்போது அவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னா காரணத்தோடு அடிக்கிறோம். ஆனால் இதுங்க என்ன பண்ணுது, மார்க் பண்ணுது. உள்ளே உட்காந்து அது என்ன பண்ணிட்டு உட்காந்துருக்கு, Soundharya மாதிரியே பண்ணி மார்க் பண்ணிருக்கு. வெளியே உட்காந்து என்ன பண்ணுறாங்க, கேவலமாக இருக்குது. இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப இழிவோலையும் இழிவு பி-, இழிவான பிறவிகள் தான் இந்த மாதிரி சிந்திப்பாங்க. இந்த மாதிரி கருப்பாக இருக்கனால அவங்கள வந்து அவாய்ட் பண்ணுறாங்க, வெள்ளையாக இருக்க தான் தகுதி அப்படிங்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. அதுக்கு தான் அபி அப்படிங்கிறவங்க வந்து போட்டிருக்காங்க. இப்போது இது இப்போது என்ன நடக்கிறது என்று பாருங்கள் அப்படின்னு சொல்லி போட்டு இது ரவி சார் தான் தொடங்கி வச்சார். இந்த ரவி அப்படின்னு சொல்லி ஃபேட் பண்ண ஒரு ஆள் சுற்றிட்டு இருக்காங்களே, அந்த ஆள் தான் வந்து சாரி அவர் தான் வந்து இந்த வேலையை வந்து ஆரம்பிச்சது. அவங்க கருப்பாக இருக்காங்க அதனால் ஆதரவு வரல, இவங்க வந்து சிவப்பாக இருக்காங்க அதனால தான் ஆதரவு வரலன்னு கேவலமாக இருக்கியா. ஐயோ நீலாம் ரிவ்யூவர்னு வெளியே போய் சொல்லிக்காத, ம சொசைட்டியில் ஒரு மனுஷன்னு சொல்லாத. இது யார் கருப்பாக இருந்தால் உடனே எல்லாம் ஒதுக்கிடுவாங்களா? அப்போ வெள்ளையாக இருக்கவங்க தான் நாங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறோமா, இல்லை வெள்ளையாக இருக்கவங்க தான் இங்கே இது பண்ணுறாங்க? என்ன ஏன் லூசு மாதிரி ஏதோ சொல்லிட போகிறாங்க. இதை கொண்டு வந்து இனவெறி, கருப்பு, கலர் வெறியெல்லாம் சொல்லிட்டு ஏன் ஏன் அப்படி இருக்கீங்க? உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.